Friends, welcome to my channel. இன்றைக்கி மொறு மொறு காளான் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு காளான்குள்ளேயே காளானை ஸ்டஃப் பண்ணி பார்க்குறது தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு 2 காளான் பேக்கெட் வாங்கி எடுத்து அதை நல்லா தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கிட்டாச்சுங்க. மேலே அந்த கருப்புலாம் எடுத்துட்டு அப்புறம் அந்த கீழே வந்து இந்த கொடை தனியாக, அந்த கப்பு மாதிரி இருக்கிற தனியாகவும் தண்டு தனியாகவும் நம்ம பிரித்து தனியாக எடுத்துக்க வேண்டியது தாங்க. இது பாருங்கள், எல்லாமே தனித்தனியாக எடுத்தாச்சு. தண்டு தனியாக, அந்த கொடை மாதிரி இருக்கிறதையும் தனியாக எடுத்தாச்சுங்க. 2 வெங்காயம் எடுத்து அதையும் பொடி பொடியாக அரிஞ்சிக்கிட்டாச்சுங்க. 2 தக்காளியும் எடுத்து அதையும் பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கிட்டாச்சுங்க. அப்புறம் அந்த தண்டு எடுத்து வச்சோம் இல்லைங்களா காளாந்து, அதையும் பொடி பொடியாக நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. எல்லாமே ஸ்லைஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா அது ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு பொடியாக நறுக்கி எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பொடியாக நறுக்கின வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதுதாங்க. அது பொன்னிறமாக வர வரையும் வதக்கிட்ட பின்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிட்ட பின்னாடி தக்காளியும் எடுத்து அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அது சுழண்டு வரும்போது பொடியாக நறுக்கி வச்சு அந்த காளானுடைய தண்டியும் அதில் போட்டு மஞ்சள் தூள் ஒரு 1/2 ஸ்பூன், மிளகாய் வெறும் மிளகாய் தூள் ஒரு 1/2 ஸ்பூன், அப்புறம் சீரகத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன், ஒரு மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன் எல்லாம் போட்டுட்டு நல்லா கலந்து எடுத்தாச்சுங்க. அப்போது இது கலந்து சுருண்டு வர மாதிரி பண்ணியவுடன் அப்புறம் உப்பு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டு நல்லா கலந்துக்க வேண்டியது தாங்க. இதை நல்லா கலந்து அந்த எண்ணெயிலே வதங்கிடும். இருந்தாலும் சும்மா கொஞ்ச நேரம் வதக்கி எடுக்கலாங்க. அப்புறம் இந்த சீசனிங் ஹெர்பை போட்டுட்டு நல்லா கலந்து மூடி வைக்கலாங்க. இது பாருங்கள், நல்லா வந்து சுழண்டு வந்துடுச்சு. இது ஆறின பின்னாடி நம்ம அந்த காளான் எடுத்து வச்சுருக்கோங்களா, பின்னாடி பக்கம் அந்த குடை மாதிரி இருக்கிறதுல எல்லாமே அந்த மசாலாவை போட்டு நல்லா ஸ்டஃப் பண்ணியாச்சுங்க. ஒவ்வொன்றையும் நல்லா வந்து உள்ளே நல்லா நல்லா உள்ளே தள்ளி தள்ளி மசாலா உள்ளே தள்ளி தள்ளி நல்லா ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியது தாங்க. பாருங்கள், எல்லாத்துலேயும் வந்து போட்டு ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. அப்புறம் நம்ம இந்த இது வந்து சீஸ் இருக்கு இல்லைங்களா, லேஸ் சீஸ் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அந்த லேயரை எடுத்து குட்டி குட்டி துண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய் வச்சுட்டு அது காஞ்ச உடனே அந்த ஸ்டஃப்டு பண்ண மஷ்ரூமை எடுத்து அது மேலே வச்சுட்டு சீஸையும் அதில் நல்லா மோல்டு பண்ணுற மாதிரி போட்டு வச்சாச்சுங்க. இது மாதிரி எல்லாமே முதல்ல செஞ்சு வச்சுட்டு அந்த சூடு ஏறும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிவிட்டு அந்த ஒரு மூடி போட்டு வேக வச்சோம்னா இது மாதிரி பொரிஞ்சு வந்துடுங்க. இது செகண்ட் டைம் போட்டு எடுத்தது. பாருங்கள், என்ன கலரில் அப்படியே எம்மியாக இருக்குது. அந்த மெல்ட் ஆகிட்டு அந்த எண்ணெயிலே அது வதங்கிட்டு சீஸும் நல்லா உருகி அதோடு நல்லா ஸ்டஃப் ஆகிட்டு நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. குழந்தைங்களுக்கு கொடுத்து பார்த்தீங்கன்னா எம்மியாக சாப்பிடுவாங்க. வேணால் சில்லி ஃப்ளேக்ஸ் மேலே தூவிக்கலாங்க. இந்த டிஷ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.